ஐபிஎல் தொடரின் 65வது லீக் போட்டியில் பெங்களூருவை 42 ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் வீழ்த்தியது. லக்னோ ஏகனா மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி அதிரடியாக ரன் குவிப்பில் ஈடுபட்டது. பவுண்டரிகளை விளாசி தொடங்கிய தொடக்க வீரர் அபிஷேக் சர்மா 34 ரன்கள் எடுத்தார். மற்றொரு தொடக்க வீரர் டிராவிஸ் ஹெட் விரைவாக ஆட்டமிழந்தாலும் இஷான் கிஷான் சிறப்பாக விளையாடி ரன் சேர்த்தார். ஒருமுனையில் கிளாசன், அனிகேத் வர்மா சிக்சர்களை பறக்கவிட்டு ஆட்டமிழந்தனர். மறுமுனையில் அரை சதம் கடந்த இஷான் கிஷான் இறுதி கட்டத்தில் பவுண்டரிகளை விளாசினார். இஷான் கிஷான் 94 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருக்க 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு ஹைதராபாத் 231 ரன்கள் குவித்தது. தொடர்ந்து 232 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய பெங்களூரு அணியும் அதிரடியாக ரன் குவித்தது. தொடக்க வீரர் விராட் கோலி 25 பந்துகளில் 43 ரன்கள் எடுத்து கேட்ச் ஆனார். மற்றொரு தொடக்க வீரர் சால்ட் அதிரடி அரை சதம் அடித்து 62 ரன்களில் அவுட் ஆனார். இவர்கள் இருவரும் ஆட்டமிழந்த பிறகு பெங்களூரு அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. பெங்களூரு அணியின் மிடில் ஆர்டர் மற்றும் பின்வரிசை வீரர்கள் சோபிக்காத நிலையில் 189 ரன்களுக்கு பெங்களூரு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 42 ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அபார வெற்றி பெற்றது.